நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
சேலம் மாவட்டம் திமுகவின் வீரபாண்டி வடக்கு ஒன்றிய பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் இளம்பிள்ளை சந்தப்பேட்டையில் உள்ள குருநாத சுவாமி கோவில் மண்டபத்தில் இன்று நடந்தது. சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான எஸ் ஆர் சிவலிங்கம் தலைமை தாங்கினார் மற்றும் சேலம் கிழக்கு ஒன்றிய மாவட்ட கழக துணைச் செயலாளர் சுரேஷ்குமார், வீரபாண்டி வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் சதீஷ்குமார் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் வீரபாண்டி தொகுதி சட்டமன்ற பார்வையாளர் டி கிருபாகரன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் மலர்விழி சந்திரமோகன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் சுமார் 500-க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் எஸ் எஸ் சிங்காரவேலன்.